கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நல்லவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். தேற்றரவாளனே உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். திரியேக தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இம்மானுவேலரே ஸ்தோத்தரிக்கிறோம். எபினேசரே ஸ்தோத்தரிக்கிறோம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தமுள்ள தெய்வமே ஸ்தோத்திரம். சிருஷ்டிகர்த்தரே ஸ்தோத்திரம். இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத ஜீவனுள்ள தேவனே, எங்களுடைய கண்ணீரை எல்லாம் மாற்றுகிற கர்த்தர் நீர் ஆண்டவரே. உண்மையும் உத்தமமாய் உம்முடைய வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறீர். நாங்களும் உண்மையும் உத்தமமாய் உம்மிடத்தில் இருக்கும்படியாய் விரும்புகிறீர். பரிசுத்த ஜீவியத்தை தருகிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையிலே எங்களை முற்றிலுமாய் சுத்திகரித்து ஆண்டவரே, இந்த காலை வேளையில் உமக்காக பயன்பட கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் எங்களை ஆசீர்வதிப்பதற்கு நாங்கள் தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாறுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் உயிர் தெழுந்த வல்லமை எங்களை சுத்திகரிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். போராடுகிற எதிர் வல்லமைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் முறியடித்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல தெய்வமே, உம்முடைய தயவுள்ள கரம் கூட இருக்கும்படியாய் செபிக்கிறோம். போராடுகிற எதிர் வல்லமைகளை கர்த்தர் முறியடிக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தயவுள்ள கரம் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இருந்து ஆசீர்வதிக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தாவை பாதுகாத்து நடத்துங்க, சமாதானத்தை கொடுங்க, கிருபை தாங்க, இரக்கங்களை தாங்க. எங்களுடைய அன்றைக்குரிய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து எங்களை வழிநடத்தும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். எல்லா காரியங்களையும் பொறுப்படுத்தி நடத்துங்கப்பா. நல்ல பிரகாசமான எதிர்காலத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. தேவைகளை சந்திங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாய் பிரயோஜனமுள்ளவர்களாய் கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து நடத்தும்படியாக ஒப்புக் கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தருடைய கிருபையும் தயவும் பாதுகாப்பு பிரசன்னமும் மகிமையும் வழி நடத்துதல் எங்கள் ஒவ்வொருவரோடு கூட இருக்க எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய தயவுள்ள கரம் எங்கள் மேல் இருப்பதாக. எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.